ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஷனரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. கதிர்லேருந்து எல்லாரும் செம மாஸ் பண்ணுறாங்க. ரகுராமை வந்து அந்த இடத்துல மீட்டெடுக்கிறதுக்காக ஒருத்தர் வந்து வராங்க. நான் வந்துட்டேன்ல, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து நடந்துருச்சேன்னு சொல்லி மணியும் சிவராமனும் வந்து பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. நம்ம கொஞ்சம் அலட்சியமாக இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இவங்களெல்லாம் வந்து விடவே கூடாது. இப்போதைக்கு இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம், நம்ம அமைதியாக இருப்போம், அண்ணன் கண் முழிக்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு மணியும் சிவராமனும் வந்து யோசிச்சுட்டு யார் வர சொன்னது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே பசுபதிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் அவர் வந்து என்னென்ன கடமை செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஜானகி அம்மாலேருந்து எல்லாரும் ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கதிர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, எப்படி இருந்தாலும் அவரை கூட்டிகிட்டு வந்துட்டல்லப்பா, அது போதும். ஆமாம், இது எல்லாம் அவங்களோட வேலை தான், அவங்கெல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டாங்களான்னு சொல்லி நம்ம தனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து வெளியில் வந்து நிற்கிறாரு. என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நல்ல விஷயந்தான், ஒரு அரை மணி நேரம் கழித்து போய் பாருங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ரகுராம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே வந்து கண் முழிக்கிறாப்புல. ஒட்டுமொத்த உறவுகளும் சேர்ந்து தான் நம்ம ரகுராமை வந்து காப்பாற்றிருக்காங்க. ஜானகி அம்மா வேண்டுதல் மூலியமாக சாமிக்கிட்ட வேண்டிட்டு வந்திருக்காங்க. மணியும் சிவராமனும் சேர்ந்து டிஷும் டிஷும் பண்ணி ரகுராம் எந்திரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அவங்களும் அமையிறாங்க. ஒட்டுமொத்த சொந்தக்காரங்களும் வந்து ரூம்குள்ளே டக்கு டக்குன்னு போகிறாங்க. மாயா சீனுலேருந்து எல்லாரும் வந்து போயிட்டாங்க. ரகுராம் என்னப்பா நீ இப்படியெல்லாம் வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் என்னம்மா பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணை திறந்து பார்க்குறாங்க. எல்லாரும் இருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் இருக்கிறப்ப எனக்கு என்ன ஆக போகுது, ஒற்றுமையோட வலிமை என்னன்னு இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிற வரைக்கும் நம்ம என்றைக்குமே வந்து தோல்வியே அடைய மாட்டோம். அதுதான் இங்கே முக்கால்வாசி பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. ஆமாம் மாமா, இத்தனை நாளாக நான் அதை பற்றி புரிஞ்சிக்கவே இல்லை. உங்ககிட்ட தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வேணும் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்க பார்த்தேன். ஏய் எதுக்கடி இப்போ பழைய விஷயம்லாம் பேசிகிட்டு இருக்க? ஏய் நல்ல விஷயம் சொல்கிறப்ப பேச விடு சிவராமா அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் உங்களோட அருமை பெருமைலாம் தெரியுது. ஒருத்தர் இருக்கிறப்ப சத்தியமாக வந்து புரியாது, அதுவே இல்லைன்னா ஃபீல் பண்ணுறதுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. இனிமேட் நான் எதுவுமே யார்கிட்டையும் கேட்க மாட்டேன். எனக்கு நம்ம குடும்பம் எப்போதும் பெரிய வீட்டில் ஒத்துமையாக தான் இருக்கணும்னு பார்வதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பத்மாக்கே வந்து தாங்க முடியல, என்னடா அது பார்வதி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கானோன்னே. அதே மாதிரி தான் ஆனால் நானும் ஒன்று நினச்சி எப்படியெல்லாம் வந்து வேதனைப்பட்டேன்னு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் ஜானகி கையை வந்து பார்க்குறாங்க. ரகுராம் வந்து ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாரும் பார்த்தீங்களா, ஜானகியை பக்கத்து ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆச்சு அண்ணி இப்படியெல்லாம் வந்து கையெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து பக்கத்து ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இருக்கட்டுங்க, பரவாயில்ல இருக்கட்டுங்க, உங்களை விட எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை, நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இதே மாதிரி தான் இருக்கணும். நான் இருந்தாலும் சரி நான் இல்லைனாலும் சரி, இதுதான் என்னோடய ஆசை. அப்படியெல்லாம் பேசாத, உனக்கு என்ன பெரிய வயசாகி போச்சுங்கிற மாதிரி ரமணி பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆனால் நம்ம தனா வந்து வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க. யாருமே தனாவை கூப்பிடணும்னு சுத்தமாக வந்து தோணவே இல்லை. ஜானகி மாயா சீனுக்கு கூட தோணாமையே போயிடுச்சு. ரகுராம் வந்து ஏஞ்ச உடனே அவங்க மாட்டுக்கு உள்ளே வராங்க. லைட்டாக கதவை வந்து திறக்கிறாங்க.
வேணாம் தனா, நம்மளை பார்க்க வேணான்னு அவங்களாம் முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அப்பா இங்கே நல்லபடியாக வந்து கண் முழிச்சிட்டாங்க, அது போதும் இல்லை தனா, நம்மளை பார்த்து இன்னமும் அவர் கோவப்பட்டாருன்னா இப்போ இருக்கிற நேரத்தில் அதெல்லாம் சரி வராதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம கதிர். ஆமாம் கதிர், நீ சொல்கிறதெல்லாம் வந்து வாஸ்தவமான பேச்சு தான். நம்ம இங்கேருந்து போகலாம், மனசுக்கு சங்கடமாக இருந்தாலும் அப்பா நல்லா ஆயிட்டாருங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வெளியில் வந்து வராங்க. புவனேஸ்வரியும் பசுபதியும் யோசிக்கிறாங்க, எப்படி நான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் என்னம்மா பண்ணட்டும், அவங்களுக்கு சாதகமாக வந்து அமையுது, எப்படி நான் ஒரே இடத்துல 4-5 பேர் நிற்க முடியும், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதாவது சீனுவும் கதிரும் அங்கே குடோனுக்கு போயிட்டாங்க, மணியும் சிவராமனும் இங்கே மாஸ் பண்ணிட்டாங்க. நம்ம 2 இடத்துல வந்து ஒரே நேரத்தில் வேலையை பார்த்தா சீக்கிரம் நம்ம எதுவாக இருந்தாலும் ஜெயிச்சிடலாம், ஏதாவது ஒரு இடத்துலையாவது நினச்சோம். ஆனால் 2 இடத்துலையும் இது மாதிரி நடந்திருக்கிறத பார்த்தா எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னு பேசிகிட்டு இருக்கிறப்ப தனாவும் நம்ம கதிரும் ஆல்மோஸ்ட் வெளில வந்து வந்துட்டாங்க அந்த பில்டிங்கை விட்டு. அப்பன்னு பார்த்து சீனு வந்து யோசிக்கிறாங்க, மாயா என்ன மாயா, நம்ம எல்லாரும் வந்து பார்த்துட்டோம், யோசிக்கவே இல்லையே, 2 பேரும் வெளியிலேயே நிற்கிறாங்க, யாரடா சொல்கிறேன்னு சொல்லி மாயா கேட்கும்போது தனாவையும் கதிரையும் தான் கூப்பிட்றேன், அவங்க போய் கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே வாசலுக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல போய் பார்த்தா ரூமுக்கு வெளியே இல்லை. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்கள கைவிட்டுட்டு வந்தானே நினப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி வந்து பேசுகிறாங்க. தனாவும் மாப்பிள்ளையும் வாசலில் தான் நிற்கிறாங்க, அவங்கள மட்டும் உங்களை பார்த்துட்டு போகிறதுக்காக சொல்லலாமா அப்படின்னு சொன்னோன்னே எதுவுமே சொல்ல முடியாமல் மௌனமாக நின்றுட்டுருக்காங்க நம்ம ரகுராம். வர சொல்லுமா, பெத்த பொண்ணு பார்க்குறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, கேட்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரமணி பாட்டி வாசலுக்கு போய் பார்த்தா என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆமாம், யாரையுமே கூப்பிடல, இந்த மாதிரி நேரத்தில் நான் அப்பாவை பார்க்குறது அவ்வளோ வந்து சரி இருக்காதுன்னு நினச்சி போயிட்டா போல இருக்கு, என்ன இவ இப்படியெல்லாம் வந்து முடிவெடுக்கிறா, நம்ம ஏதோ ஒரு காரணத்தினால மறந்துட்டோமேன்னு சொல்லி ஜானகியம்மா வேக வேகமாக போகிறாங்க. ஏண்டி அப்பாவை பார்த்துட்டு போடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தடுத்து நிப்பாட்டுறப்ப, வேணாமா, அப்பாவுக்கு பிடிக்காத பொண்ணாக நான் இருக்கேன், அப்பாவுக்கு பிடிச்ச பொண்ணாக இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து நான் பார்க்குறேன், நான் இப்போ பார்த்தா அவர் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், அதனால் சரிப்பட்டு வராதுமா, நாங்கள் தள்ளியே இருந்து சந்தோஷப்பட்டுக்கிறோம், அப்பாவை மட்டும் நல்ல விதமாக பார்த்துக்கங்க, அதுதான் நான் கொடுக்குற அவருக்கு மரியாதையாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தியா சின்ன வயசில் எவ்வளோ பக்குவமாக வந்து நடந்துக்கிறா, ஆனால் இந்த மனுஷன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாப்லையே அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து யோசிக்கிறாங்க. சரி பெரியம்மா, இனிமேட்டு தான் எனக்கு ஏகப்பட்ட வேலை வந்து பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன வேலை அப்படின்னு சொல்லி சீனு கேட்கும்போது, ஏண்டா இவ்வளவும் பண்ணிவிட்டு அவங்க நிம்மதியாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, சரி அத்தை, அந்த வேலையை நானும் சீனுவும் பார்த்துக்குறோம், நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே மாதம் வந்து இவங்க வந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் ரகுராம் வந்து நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிறாங்க. அண்ணா வாங்கண்ணா இங்கேருந்து போகலாம், சும்மா இங்கேயே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒரு வாட்டி பார்த்துட்டுமா, ரொம்ப அவசரப்படாதீங்கிற மாதிரி அந்த இடத்துல ரமணி பாட்டி வந்து சொன்னோன்னே வந்து பார்க்குறாங்க. என்ன மிஸ்டர் ரகுராம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. என் சொந்த பந்தம் தாங்க என்னோட தெம்பே. அப்படி இருக்கும்போது அவங்கள விட்டுட்டு நான் எங்கே போக போகிறேன்? குட் மேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சந்தோஷமாக வந்து பேசி வாழ்த்துறாங்க நம்ம ரகுராம. சரி சரி, நீங்கள் எல்லோரும் வந்து உங்கள் அண்ணனை நல்ல விதமாக பார்த்துக்க மாட்டீங்களா என்ன? சரி நீங்கள் வீட்டுக்கு போகலாம், ரகுராமுக்கு மட்டும் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கங்கன்னு சொல்லி வாழ்த்தி அனுப்புகிறாங்க. வீட்டுக்கு வந்து கிளம்புறாங்க. அங்கேருந்து சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.